புனித பிரான்சிஸ் தனது சகோதரர்களின் புனிதத்தின் நறுமணம் உலகெங்கும் பரவி பலரை உண்மையின் பாதைக்கு கொண்டு வந்துள்ளது என்று கேள்விப்பட்ட போதெல்லாம் தனது உடலில் விலைமதிக்க இயலாத தைலம் பூசப்பட்டது போலவும் நறுமணம் கமழ்வது போலவும் உணர்வதாக அவர் அடிக்கடி கூறுவதுண்டு. இத்தகைய நிகழ்வுகள் குறித்த செய்திகள் அவரது காதுகளுக்கு எட்டிய போதெல்லாம் அவர் பெரும் மகிழ்ச்சி அடைந்தார். தங்களது சொல்லாலும் செயலாலும் பாவிகளை கிறிஸ்துவின் அன்புக்கு இட்டுச் சென்ற அந்த சகோதரர்கள் மீது தமது ஆசிரை பெருமளவில் பொழிந்தார். அதே சமயம் தங்கள் தீய நடத்தைகளால் புனிதமான சபையை இகழ்ச்சிக்கு உள்ளாக்கியவர்கள் அவரது கடுமையான சாபத்திற்கு ஆளானார்கள். மிகவும் பரிசுத்த ஆண்டவரே, இந்த துறவற சபையின் புனிதமான சகோதரர்கள் மூலம் நீர் கட்டி எழுப்பியுள்ள, தொடர்ந்து கட்டி எழுப்பிக் கொண்டிருக்கின்றவைகளை தங்களது தீய நடத்தையால் குழப்பத்தில் ஆழ்த்தி அழிக்கின்ற இத்தகையோர் உம்மாலும் உமது தெய்வ புதல்வர்களாலும் உமது சின்னஞ்சிறு குழந்தையாகிய என்னாலும் சபிக்கப்படுவார்களாக என்று கூறினார். கிறிஸ்துவின் மிக சிறியவர்களுக்கு தகாத நடத்தையால் துர்மாதிரியாக இருப்பவர்களைப் பற்றி கேள்விப்பட்ட போதெல்லாம் அவர் துன்புற்று சோர்ந்து விடுவார். இறை இரக்கத்தின் ஆறுதல் கிடைக்கப்படாதிருந்தால் தன் உடல் நலத்தை கூட தான் இழந்திருக்க கூடும் என்று அவர் எண்ணினார். ஒரு நாள் பிரான்சிஸ் இதுபோன்ற சில மோசமான நிகழ்வுகள் குறித்து மிகவும் கவலைப்பட்டு இரக்கத்தின் தந்தையாம் இறைவனிடம் தனது குழந்தைகளுக்காக மனக்கலக்கத்துடன் ஜெபித்துக் கொண்டிருந்தார். இறைவன் அவருக்கு இவ்வாறு பதிலளித்தார். எளிய மானிடா, நீ ஏன் கவலை கொள்கிறாய்? எனது சபையின் ஆயராக உன்னை நான் நியமித்திருப்பது நான் தான் இதன் தலைவர் என்பதை மறந்து விடுவதற்காகவா? உன் மூலமாக என்னால் செய்யப்படும் செயல்கள் உன்னால் அல்ல, இறை அருளால் தான் நடக்கின்றன என்பதை வெளிப்படுத்துவதற்காகவே நான் உன்னை, ஒரு சாதாரண மனிதனை, இந்த பொறுப்பிற்கு தேர்ந்து கொண்டுள்ளேன். நானே இந்த சபையை உருவாக்கியுள்ளேன். நான் காப்பாற்றுவேன். இந்த எனது மந்தைக்கு நான் உணவளிப்பேன். ஒரு சிலர் பிரிந்து சென்றால் வேறு சிலரால் அந்த இடத்தை நிரப்புவேன்.
அவர்கள் இன்னும் பிறவாதிருந்தால் அவர்களை பிறக்கச் செய்வேன். இந்த எளிய சபையின் மீது எத்தகைய தாக்குதல்கள் தொடுக்கப்பட்டாலும் என் உதவியால் சபை பாதுகாக்கப்படும், என்றும் நிலைத்து நிற்கும். அவதூறு கூறுவதை பிரான்சிஸ் அறவே வெறுத்தார். அது இறையருள், நன்மைத்தனம் ஆகியவற்றின் ஊற்றிற்கு எதிரானது என்றார். ஒரு விஷப்பாம்பைப் போல அதனிடமிருந்து விலகிச் சென்றார். அது மிக கொடிய கொள்ளை நோய் என்று கூறினார். அதாவது அவதூறு கூறுபவர்கள் தங்களது தீய சொற்கள் என்ற வாளால் கொல்லப்பட்ட ஆண் மக்களின் இரத்தத்தையே உறிஞ்சுகின்றவர்கள் என்றார். இரக்கமுள்ள கடவுளால் மிகவும் வெறுக்கப்படுகின்ற ஒன்று அது என்று கூறினார். ஒரு நாள் துறவி ஒருவர் சக துறவி ஒருவரின் நற்பெயருக்கு களங்கம் விளைவிக்கும் விதத்தில் பேசிக் கொண்டிருந்ததை பிரான்சிஸ் கண்டார். உடனே தன் பதிலாளை அழைத்து, விரைந்து செல்லுங்கள், குற்றம் சாட்டப்பட்ட துறவி குறித்து தீர விசாரியுங்கள். அவர் குற்றமற்றவர் என்று கண்டால் குற்றம் சாட்டியவர் திருந்துவதற்காக அவரை அனைவர் முன்னிலையிலும் கடுமையாக தண்டியுங்கள் என்றார். சக சகோதரரின் நற்பெயருக்கு களங்கம் விளைவிக்கும் துறவியின் துறவற ஆடை களையப்பட வேண்டும் என்று பிரான்சிஸ் அடிக்கடி கூறுவார். அது மட்டுமல்ல, களங்கப்படுத்திய துறவி தான் ஏற்படுத்திய களங்கத்தை துடைக்கும் வகையில் தன்னால் முடிந்த அனைத்தையும் செய்யும் வரை அவர் இறைவனை ஏறெடுத்தும் பார்க்கக்கூடாது என்றார். அவதூறு திருட்டை விட கனமான பாவம். ஏனெனில் அன்பால் முழுமையடையும் இறைவனின் திருச்சட்டம் உடல் நலத்தை விட ஆன்ம மீட்பையே தேட வேண்டும் என கூறுகிறது என்றார். எனினும் அவர் அனைத்து உடல் தொடர்பான துன்பங்களையும் வறுமையோ தேவையோ துடைக்க துன்புறுவோரை ஆண்டவரின் இரக்கத்திற்கு ஒப்படைத்து அவர்களுக்கு மிகுந்த கனிவுடன் அன்புடனும் உதவினார். இரக்கம் அவருடன் பிறந்தது. கிறிஸ்துவின் அன்பால் தூண்டப்பட்டு அது இரு மடங்கு பலுகியது. வறுமையோ தேவையையோ கண்ட மாத்திரத்தில் அவரது உள்ளம் உருகியது. அவரால் எந்த உதவியும் செய்ய முடியாத சூழலிலும் அவரது மனதில் பொங்கிய பாசம் அவர்களுக்கு ஆறுதல் அளித்தது.